செய்திகள் தொடர்கின்றன. சேலம் அயோத்தியாபட்டினம் கோதண்டராமர் கோயிலில் அயோத்தி கோயில் நேரலையை நிறுத்திய அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்டுக்கலாம். ரியாஸ், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்கள்ல தற்போது சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் பிரசித்தி பெற்ற கோதண்ட ராமசாமி திருக்கோவிலிலும் பாஜகவினர் சிறப்பு பூஜைகளிலும் செய்தனர். அதே போல சேலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த பொதுமக்கள் கோவில்கள்ல சிறப்பு பிரார்த்தனைகளையும் வீடுகளில் சிறப்பு பிரார்த்தனையும் செய்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில் பாஜகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் தலைமையில பொறுத்த வரைக்கும் இன்று கோதண்டராமர் கோவிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் அயோத்தி ராமர் கோவில் அபிஷேகத்தை நேரலை செய்து கொண்டனர். அப்பொழுது நேரலை செய்து கொண்ட போது அங்கு வந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் அதனை நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பாஜகவினர் அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் மாறி மாறி இருவரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அங்கு பணியில் இருந்த அலுவலரை பாஜகவினர் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜஸ்தான் மாநிலங்களவை உறுப்பினர் ஹர்தால் சிங் யாதவ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்ட பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. மேலும் இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அறநிலையத்துறை அதிகாரம் இருக்கக்கூடிய சங்கர் என்பவரை வந்து கீழே தள்ளிவிட்டு தாக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது இந்த அயோத்தி ராமர் கோயில் விவகாரம் தொடர்பாக பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களிலேயும் இது போன்ற நிகழ்வுகள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் சேலத்திலும் தற்போது இந்த நேரலையை நிறுத்திய அறநிலையத்துறை அதிகாரிகளை கண்டித்து பாஜகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அறநிலையத்துறை அதிகாரி சங்கரை தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் உடனடியாக காவல்துறையினர் இருதரப்பினரும் சமாதானப்படுத்தி வைத்தனர். தொடர்ச்சியாக அங்கு பாஜகவினர் அறநிலையத்துறை அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.